அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய பாவங்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவருக்கு வழிகெடுப்பவர், அல்லாஹ் யாரை நேர்வழி செலுத்தினானோ அவர்கள் வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ அவர்களுக்கு நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அவன் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள்.
நம்பிக்கை கொண்டோரே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்களை அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் சிறந்தது அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து ஃபித்அத்தில் ஒவ்வொரு ஃபித்அத் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இஸ்லாம் குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு விரிவடையும் பிரபஞ்சம். குர்ஆனில் 51வது அத்தியாயம் 47வது வசனத்தை நாம் பார்க்கும், நாம் படைத்து அதை விரிவுபடுத்தியிருக்கிறோம் என கூறப்படுகிறது. நாம் வாழுகின்ற பிரபஞ்சம் தொடர்ச்சியாக விரிவடைந்து கொண்டே செல்கின்றது என்று விஞ்ஞானிகள் தற்போது கண்டறிந்துள்ளனர். உதாரணமாக, சூரியன் சுழல்வதுடன் மணிக்கு 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. நாளொன்றுக்கு 2 கோடி கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ஓடுகின்றது. அதற்கேற்ப இப்பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டிருக்கின்றது. அது படைக்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை தினமும் 2 கோடி கிலோமீட்டர் தொலைவுக்கு ஓடுவதிலிருந்து பிரபஞ்சம் ஒவ்வொரு வினாடியும் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது என்பதை விளங்கலாம். இனியும் இதுபோல் விரிவடைந்து கொண்டே இருக்கும் என்ற பேருண்மையை எடுத்துச் சொல்லி தன்னைத்தானே இறைவேதம் என திருக்குர்ஆன் நிரூபிக்கின்றது.
அதே போல் இரும்பு இறக்கப்பட்டதா, இல்லை பூமியில் இருந்ததா, இல்லை இறக்கப்பட்டதாங்கிறத குரானில் 57வது வசனம், 57வது அத்தியாயம் 25வது வசனத்தில் இரும்பை இறக்கினோம் என்று இறைவன் கூறுகிறான். இரும்பை இம்மண்ணிலிருந்தே நாம் பெற்றுக்கொள்வதால் இறைவன் கூறுவது நமக்கு வியப்பை ஏற்படுத்தலாம். இப்பூமியில் உள்ள இரும்பு பூமியிலேயே உருவானதல்ல என்பதை விஞ்ஞானிகள் தக்க காரணத்துடன் விளக்கியுள்ளனர். ஒவ்வொரு தனிமங்களும் உருவாவதற்கு அதற்கேற்ற வெப்பம் இருக்க வேண்டும். வெப்பத்தின் தன்மையை பொறுத்து carbon, sodium, magnesium, neon, aluminium, silicon, ஈயம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட தனிமங்கள் உருவாயின. ஆனால் இரும்பு என்ற தனிமம் உருவாவதற்கு தேவையான வெப்பம் பூமியில் எந்த ஒரு காலகட்டத்திலும் இருந்ததில்லை, இருக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இப்பூமியில் கிடைக்கும் பொருள்கள் இங்கேயே உருவாவதற்கான காரணங்கள் இல்லாவிட்டால் அப்பொருள் வெளி உலகத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்பதில் ஐயமில்லை. 30 கோடி டிகிரி வரை வெப்பமுடைய பல நட்சத்திரங்கள் பால்வெளியில் உள்ளன. இந்த நட்சத்திரங்களிலிருந்து எரிகற்கள் விழும்போது அல்லது வால் நட்சத்திரங்கள் பூமியை நோக்கி விழும்போது வளிமண்டலத்தில் அவை தடுக்கப்பட்டு எரிக்கப்படுகின்றன. அவற்றின் துகள்கள் பூமிக்கு வந்து இறங்குகின்றன. கோடான கோடி ஆண்டுகளாக இப்படி விழுந்த இரும்பு துகள்கள்தான் பூமியிலிருந்து எடுத்து பயன்படுத்துகிறோம். இது குறித்து நாசா விஞ்ஞானிகள் பின்வருமாறு கூறுகின்றனர். எந்த ஒரு காலத்திலும் இரும்பை உருவாக்கும் ஆற்றல் பூமிக்கும் இருந்ததில்லை, சூரியனுக்கும் சூரிய குடும்பம் எனப்படும் எந்த கோள்களுக்கும் இருந்ததில்லை. இருப்பின் ஒரு அணுவை உருவாவதற்கு சூரிய குடும்பத்தின் மொத்த ஆற்றலை போல் 4 மடங்கு ஆற்றல் தேவைப்படும். எனவே பூமியில் காணப்படும் இரும்பு வானத்தில் இருந்து தான் வந்திருக்க முடியும் என்று நாசா விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இரும்பு இப்பூமியில் உற்பத்தியாகவில்லை, மேலிருந்து தான் இறக்கப்பட்டது என்பதை அற்புதமாக அறிவிப்பதன் மூலம் திருக்குரான் இறைவேதம் என்பது நிரூபணமாகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு பூமியின் அடுக்குகள் பற்றி பார்ப்போம். கொஞ்சம் லேட்டாக வந்தாச்சு, காலையிலையும் போடலை, அதனால தான் இப்போ இந்த விஷயத்தை பேசுகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, நம்ம வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம். லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன். குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்தி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது இறை தூதர்களையும் அனைவரும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, அவனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நன்மையை தீமை தடுப்போம். அதேபோல் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் ஒருபோதும் குறையாது. இறைவன் அந்த பொருளாதாரத்தை மேலும் பெருக்குகிறான் என்று வாக்கு அளித்திருக்கிறான். அதே போல் நீங்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அதே போல் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், சொர்க்கத்தை அடைவதற்காக. இந்த பூமிக்கு நாம் ஏன் இறக்கப்பட்டோம் என்பதையும், நாம் என்ன செய்து கொண்டிருக்கோம் என்பதையும் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். நாம் இறக்கப்பட்டது இறைவனை போற்றி புகழ்வதற்காகவே மட்டும்தான். மீதி உள்ள அனைத்து காரியங்களும் நாம் செய்வது நன்மை தீமையை உள்ளடக்கும். யார் நன்மை அதிகப்படுத்துகிறாரோ அவர் சொர்க்கமும், யார் தீமையை அதிகப்படுத்துகிறாரோ அவர் நரகமும் செல்வதுதான் உண்மை. இது இறைவனோட வாக்கு. அந்த வாக்குக்காக அவன் அனைத்து அத்தாட்சிகளையும் இந்த பூமியில் விட்டு வைத்திருக்கிறான். அதை சிந்திக்காமல் மனிதன் எல்லா காலங்களிலும் அவன் தவறை நோக்கி செல்கிறான் என்பதுதான் உண்மை. அந்த தவறிலிருந்து அவன் தெரிந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கத்தை இறைவன் கொடுக்க தயாராக இருக்கிறான். ஆனால் மனது தீயதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றது. பிற மனிதர்களை திட்டுவதையும், பிற மனிதர்களை கொலை செய்வதையும், பிற மனிதர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதையும் மனிதர்கள் வழக்கமாக கொண்டிருப்பதால், அதிகமான மக்கள் இதிலேயே இருப்பதால், அதனால் அவர்களுக்கு நீங்கள் நல்லவர்கள் அனைவரும் துவா செய்யுங்கள். அவர்கள் நாசமாக போக வேண்டும் என்று அதிகமாக துவா செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு கொலை செய்தவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் கொலை செய்தவன போன ஆவான். அதே போல் ஒரு மனிதன் ஒரு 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 உயிருக்கு உணவளித்தால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவளித்தவன் போலாவான் என்று இறைவன் கூறுகிறான். ஆகையால் இந்த நய வஞ்சகர்களை, துரோகிகளையும், அதேபோல் சித்திரவதைப்படுத்தும் மனிதர்களையும் நாம் நல்லவர்களாக இருக்கும் அனைத்து மனிதர்களும் கையேந்தி இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். அவர்கள் நாசமாகி இந்த பூமி இழிவையிலும் எப்படி சொல்கிறது, இழிவை அனுபவிக்க வேண்டும். அதேபோல் இறந்த பிறகும் அவர்கள் அந்த உலகத்தில் இழிவை அனுபவித்து சின்னாபின்னமாகி மிக கொடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் அனைவரும் கையேந்தி துவா செய்யுங்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் பல மனிதர்களால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு பெரும் நடுக்கரியில் தன்னுடைய உயிர்களை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். வார்த்தைகளால் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் பிற மனிதர்களை சித்திரவதை செய்து அதில் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். காசு பணங்களை கட்டி சித்திரவதை செய்வதும், உயிரினங்களை சித்திரவதை செய்வதும், ஐந்தறிவு ஜீவதங்களை சித்திரவதை செய்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களை சித்திரவதை செய்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலகங்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். ஒவ்வொரு நாடுகளிலும் அதிகார வர்க்கமான பல அதிபர்கள் குண்டுகளை மழை பொழிந்து மக்களை, அப்பாவி மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக நல்லவர்கள் கையேந்தி அவர்கள் இங்கேயும் இழிவை சந்திக்க வேண்டும், நாசமாக போகட்டும். அதே போல் மறு உலகத்திலும் அவர்கள் நாசமாக போய் வாழ்ந்தும் வாழாமலும் அந்த நரகத்தில் கருகும் வண்ணம் துவா செய்யுங்கள். அதிகம் அதிகமாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். கெட்டதை எழுதும் அனைத்து நய வஞ்சகர்கள், கெட்ட கெட்ட கபோதிகளுக்கும் அனைவருக்கும் நல்லவர்கள் துவா செய்யுங்கள். ஏனென்றால் யாரென்றே தெரியாமல் கண்டபடி வந்து கண்ட இடத்தில் கண்டதை எழுதி குவித்து கொண்டிருக்கும் அந்த நாடு மாதிரி நாய்களை பன்னி திங்கும் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது பன்னி கூட்டத்தை என்ன வேற இருக்க இன்ஷா அல்லாஹ் நல்லவர்கள் அனைவரும் கையேந்தி துவா செய்யுங்கள். அவங்கள் நாசமாக போகட்டும், அவர்கள் நாசமாக போகட்டும், அவர்கள் நாசமாகியே போகட்டும் என்று கையேந்தி துவா செய்யுங்கள். ஓகேவா? ஏன்னா சக மனிதனையே மதிக்க தெரியாத அந்த நாடு மாதிரி நாய்கள் ஒருபோதும் இந்த உலகத்துக்கு பாரம்தான். அல்லாஹ் அதை குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் அந்த மாரி நாடு மாறு நாய்களுக்கு, நாய்களுங்கிறது கூட அந்த அது கூட நன்றி இருக்குது. ஜந்துக்கள்னு சொல்லணும். அந்த மாரி ஜந்துக்களுக்கு, மனிதனை மதிக்க தெரியாத ஜந்துக்களுக்கு அனைத்து நல்லுள்ளங்களும் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கேயும் நாசமாக போகட்டும், மறு உலகத்திலும் அவர்கள் நாசமாக போகட்டும் என்று இன்ஷா அல்லாஹ் கையேந்துபவர்களாக இருப்போம். துவா செய்வோம். துவாவை செய்யுங்கள். தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் உங்களை பலப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் கேட்பதை இன்ஷா அல்லாஹ் இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். ஒருபோதும் ஏமாற்றுபவன் அல்ல அவன். ஆகையால் நல்லதை ஏவி தீமையை தடுத்து நல்ல காரியங்கள் செய்து அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். நன்றி.